Magaalaxmi ஜோதிட வழியாக உங்கள் அனைவரையும் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இந்த சேனல் வழியாக வரக்கூடிய ஜோதிட எனது கருத்துக்கள் உங்களுக்கு பயன் தரும் வகையில் இருக்குமாயின் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை விரிவுபடுத்த வேண்டும் என்று மிக பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு, நண்பர்களே, ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்வியலுக்கு எந்தெந்த பாவங்கள் அவருடைய ஜாதக கட்டத்தில் சிறப்பாக இருக்கும், அப்படி இருந்தால் ஒரு சாதாரண நடுத்தரமான வாழ்க்கை நிலையை நாம் கடந்து செல்ல முடியும் என்பதற்கு நான் கூறக்கூடிய வழக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக அதீத ஜோதிட வித்வான்கள் இணையதள வழியாக ஒருவருடைய வாழ்க்கையில் உச்சநிலை இமாலய புகழ் அடையணும்னா அவருடைய லக்கணத்திற்கு கேந்திர திரிகோண ஸ்தானங்கள் வலுப்பெற வேண்டும் என்று கூறுவார்கள். அது உண்மைதான். இருந்தபோதிலும் எல்லோருக்கும் அந்த அமைப்பு கிடைத்து விடாது அல்லவா? ஆக ஒருவருடைய லக்கணம் தாயினுடைய கருவறையிலிருந்து உதயமாகி சூரிய கதிரினுடைய முதல் அந்த ஒளி படும்போது பூமியில் உதயமாகிறார் இல்லையா? அந்த நேரத்தில் லக்கண புள்ளியில் சூரியனுடைய கதிர்வீச்சு அமைப்பில் அவருடைய வாழ்க்கை நிலை, அவருடைய வியூகம், செயல்பாடு எல்லாமே இறைவன் அமைத்து கொடுப்பதை லக்கண புள்ளி வழியாக தெரிந்து கொள்வதற்கு ஒன்றாவது பாகமும் சிறப்பாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கிடைத்த பொருளாதாரத்தை வைத்து நிறைவான வாழ்க்கை வாழணும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்வார்களே, அதுபோல் அவருடைய ரெண்டாவது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பொறுத்து பொருளாதார நிலையை நாம் கூறிக்கொள்ளலாம். ஒரு மனிதனுக்கு அடுத்து வேலை முக்கியம். எல்லாருமே தொழில் தொடங்கி விட முடியாது. முதல்ல வேலை தானே முக்கியம். அந்த அடிப்படையில் ஆறாவது பாவகம் கடின உழைப்பின் மூலமாக அவர் பெறக்கூடிய செல்வ வளங்கள் நிறைவான வாழ்க்கையை தர வேண்டும் என்பதற்காக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். நமக்கு நோயோ கடனோ எதிரி எதுவும் வேண்டாம், கிடைக்க சம்பளத்தை வச்சு நல்ல முறையில் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் ஆறாவது பாகனுடைய அமைப்பை பொறுத்து நம்ம கூற முடியும். அடுத்தது ஏழாவது பாகம் மன வாழ்க்கை, வாழ்க்கை துணைவி. ராஜா மந்திரி போல் பெரிய அரசர் போல் நம்ம வாழ வேண்டாம். ரதத்திலேயோ பெரிய கார்லேயோ பங்களா கட்டியோ வாழ வேண்டாம். சாதாரண மண் குடிசையில், கூரை குடிசையில், ஒரு கார குடிசையில் வாழ்ந்தால் போதும் என்ற அடிப்படையில் அந்த ஏழாவது பாவம் சுமாராக இருந்தாலே மன வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது கடினமாக சேர்த்த வேலையின் அடிப்படையில் ஒரு மனிதன் சராசரியாக ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம். அப்புறம் நம்ம வாழ்க்கை இது வரைக்கும் இன்னும் மேற்படி நிலையை அடையவில்லை என்று அந்த பணத்தை அவர் சேமித்த அந்த பொருளாதாரத்தை வச்சு தொழில் தொடங்கன்னு ஆசைப்படுவார். அப்போ அவருடைய அந்த கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், பத்தாவது ஸ்தானம் எந்த அமைப்பில் இருக்கிறது என்பதை வைத்து ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கை நிலை மெல்ல மெல்ல உயர்வு அடைவதற்கு 1, 2, 6, 7, 10 பாவகங்கள் சிறப்பாக இருந்தாலே நாம் அவருடைய வாழ்க்கையினுடைய அந்த உயர்வு நிலையை நாம் காண முடியும்.
இதில் முற்றிலும் தவிர்க்கக்கூடிய பாவகம் வந்து 8, 12 தேவையில்லை. அது வாழ்க்கைக்கே தேவையில்லாத பாவகம். அது எந்த வகைக்கு நமக்கு பயன்படும், அதனுடைய லாப நட்டங்கள் என்பது அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் தொடர்ந்து நான் பதிவு செய்கிறேன். ஆக நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் 1, 2, 6, 7, 10 பாவங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த அமைப்பில் கருத்தில் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய உச்ச உயர்நிலை வர வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.